ஒரு பசுமை மலை கிராமத்தில் குட்டி என்ற சிறிய பட்டாம்பூச்சி வாழ்ந்தது. அது ஒவ்வொரு காலையும் ஒரு குறிப்பிட்ட பசு மீது போய் அமர்வதை வழக்கமாக வைத்திருந்தது. அந்த பசுவின் பெயர் பசுமா. குட்டி பசுமாவின் நெஞ்சில் அமர்ந்து அவள் மேயும்போது இருவரும் இயற்கையைக் காண்பது ஒரு அழகான அனுபவம். ஒரு நாள் காலை குட்டி பழக்கப்படி பசுமாவை தேடி வந்தது. ஆனால் பசுமா இல்லை. பதறிய குட்டி காற்றை விரித்து பறந்து பசுமாவைக் காண அனைத்து புல்வெளிகளையும் தேடியது. மழை வந்தது. வானம் கருமையாகியது. பல பசுக்கள் இருந்தன, ஆனால் பசுமா மட்டும் இல்லை. குட்டி சோகமடைந்தது. மூன்றாம் நாளில் ஒரு பூந்தோட்டத்தின் அருகே பசுமா மேய்ந்து கொண்டிருந்தது. பசுமா குட்டியை பார்த்ததும் அன்புடன், எங்கே நீ? நான் உன்னை கண்டுபிடிக்காமலே இங்கு வந்துவிட்டேன் என்றாள். குட்டி பறந்து வந்து பசுமாவின் தலை மீது அமர்ந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் இல்லாமல் தங்களது காலையை தொடங்க முடியாது என்பதை புரிந்து கொண்டனர். அந்த நாளுக்குப் பிறகு குட்டி பசுமாவின் காதில் அமர்ந்து சின்ன சின்ன கதைகள் சொல்வதும், பசுமா அவற்றை கேட்டு மெழுகும் புன்னகை சிரிப்பும் இயற்கையின் ஓர் இனிமையான இசையாக மாறியது.